மாமி அரண்மனையில ஆசிமா என்னுடைய
போய் கால் கூடவே கட்டிட்டு
ஆசிமா பிராணம் பண்ண
அங்கன்னு
அப்ப உன்னுடைய அரண்மனையில என்னுடைய பிராணம் பண்ண ஒரு மதுரைக்கு ஆசிமா போயிடல ஆசிமா 3 நாள் 6 போனதாசே. ஆசிமா உன்னுடைய அரண்மனையில என்னுடைய பிராணம் என்ன அடைக்கலமா வைத்து விட்டு போய் 3 நாள் 6 பொழுது ஆகிறது.
சரிம்மா.
அதனால நித்திரைய பஞ்சனை மெத்தில் படுத்து உறங்கும் பொழுது ஒரு பொல்லாத சொப்பனம் கண்டேன்.
அப்படியா?
ஆமா,
என்னம்மா சொப்பனம் கண்ட? சிறியோர் கண்ட கனவை பெரியோர் இடத்துல சொன்னா அதுக்கு தகுந்த தைரியம் சொல்லுவோம், உபாயம் சொல்லுவோம்.
பெரியோரிடம் சொல்ல வேண்டும். என்ன சொப்பனம் கண்டு தெரியுமா?
என்ன?
அத்தனை வடக்கு தால ஆசிமா அம்மாட போய் படுத்தேன். அம்மா அந்த வடமதுரை ஆசிமான பத்த கண்டே. அம்மாட தெக்குத்தால ஆசிமான போய் படுத்தேன். அந்த தென்மதுரை ஆசிமான பகத்தி பரிய கண்டேன். ஆசிமா வடக்கத்தால போய் படுத்தேன். வாழை மர சாய கண்ட, வாழை மர சாயலில வட மதுராபுரி பத்தி எரிய கண்ட. தெற்கு தலை தலை வைத்து படுத்தேன். தென்னை மர சாய கண்டேன். தென்னை மர சாயலில தென் மதுராபுரி பத்தி எரிய கண்டேன்.
அப்படியா?
இதுக்கு என்னம்மா என்ன பல?
என்ன பலன்னு கேக்குற? தெற்கு தடுத்து தென்னை மரம் சாஞ்சிருக்கும்.
கண்ணகி ஒரு வடக்கு திசை கண்ணகா காத்தடிச்சு
ஆசிமா
ஒரு வாழ மரம் கண்ணகி சாஞ்சிருக்கும். நீ கண்டது ஒரு சொப்பனமா உன் கணவருக்கு நேரம்மாய்.
ஆசிமா எப்படி
வடக்குத்தி காத்தடிச்சு வாழை மரம் சாஞ்சிருக்கும், தெற்குத்தி காத்தடிச்சு தென்னை மரம் சாஞ்சிருக்கும்.
சாஞ்சிருக்கோம்
இதெல்லாம் ஒரு வெதிர் சொப்பனம்.
சாஞ்சிருக்கோம்
அதாவது நீ கண்ட கண்ட சொப்பனம் எல்லாம் உன் கணவருக்கு நேராது, நீ பார்த்த பார்த்த சொப்பனம் எல்லாம் உன் பத்தாவுக்கு நேராதம்மா.
நேராது.
இதெல்லாம் ஒரு வெதிர் சொப்பனம் அம்மா.
இன்னும் என்ன சொப்பனம் கண்டு தெரியுமா?
இன்னும் என்ன கண்ட?
அத்தைய தாலினால மாமி நான் தவறு கண்டேன். பாத்திமா எதாசிக்கல்ல மாமி நான் மறிய கண்டேன். ஐயோ என் கூறு சேல ஆசிமா நான் பார்த்து கண்டேன். எடுத்து வந்த கூத்திய கல்ல ஆசிமாக மறிய கண்டே. ஆசிமா அப்பா என் முந்தானே ஆசிமா அங்க பார்த்த கண்ணே அங்க முன்வரதே மாமியில வேக கண்டே.
ஐயோ என் கழுத்து ஆசிமா பொம்பளைக்கு அது உருவி நல்லா ஆசிமா விளவு கண்டே. ஆசிமா என் தாலி தவறு கண்டேன், எனக்கு வந்த தாசி கல்ல மடிய கண்டேன், என் கூரசில பத்த கண்டேன், எனக்கு வந்த கூத்திய கல்ல மடிய கண்டேன், என் முந்தாணி பத்த கண்ட, முன்விறகு வேக கண்டேன், முக்களத்து பொன் சரடு உருவி கீழே விழுவு கண்டேன். இதுக்கு என்னத்த?
இதெல்லாம் ஒண்ணு கெட்ட சொப்பனம் அல்லம்மா, கெட்ட கனவும் அல்ல. ஏன் தெரியுமா? அஞ்சு சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவத்துல கல்யாணம் பண்ணது.
பருவம், குழந்தை பருவம். ஆமா,
அந்த தாலி அப்ப உனக்கு கட்டணது. இப்ப தாலி கட்டி எத்தனை வருஷம் ஆகி போச்சு?
இப்ப மங்க பருவமா இருக்கிற
மங்கை பருவமா வளர்ந்த ஆளாகிட்ட. அதனால உன் கழுத்து உப்பி விட்டது. அப்ப கழுத்து உப்புன உடனே தாலி கயிறு என்ன ஆச்சு?
பெருகிருச்சு,
அப்படியே அருந்து கீழே விழுந்துரும்.
எரு குக்கி கீழே விழுந்துருச்சு.
ஆமா, அப்படியே வேறுபட்டு நஞ்சு போய் கீழே விழுந்திருக்கும். அதுதானே தவிர இதெல்லாம் ஒரு கெட்ட சொப்பனம் இல்லம்மா.
அதுக்கு
அதனால மறுதாலி கட்டிக்கலாம், விடு, எடுத்து கட்டிக்கலாம்.
அருந்து தாலி எடுத்து கட்டு கேக்குறேன்.
ஆமா,
அரே ஆசியம்மா, அட அறுத்து தாலி எடுத்து கேட்ட ஆசியம்மா பெண்ணே, அட ஆசியம்மா பெண்ணே, என் ஐயர் குலத்துக்கு ஆகாதம்மா ஆசியம்மா பெண்ணே. நாங்க ஒரு தாலிக்கு மறு தாலியே எங்க ஜாதியில கட்ட மாட்டேன் வாசியம்மா.
ஒரு தாலிக்கு மறுதாலி கட்ட மாட்டியா?
அங்க பூசணிக்காய் லிங்க போட அப்ப போய் சொல்ல செட்டு ஜாதி வாசியம்மா. ஆசிம்மா, அறுத்த தாலி எடுத்து கட்டினா எங்க ஐயர் குலத்துக்கு ஆகாது.
ஆகாது.
ஒரு தாலிக்கு மறுத்தாலி கட்டினா எங்க குருக்கள் குலத்துக்கு ஆகாது. அதனால செட்டியார் குலத்துக்கு ஆகாது.
செட்டியார் குலத்துக்கு ஆகாது. அதனால பொய் சொல்லாத செட்டியாரு.
பூசணிக்காய் லிங்கம் போடுவோம், பொய் சொல்லா செட்டி ஜாதி.
வாழைக்காய் லிங்கம் போடுவோம், வரிசுள்ள செட்டு ஜாதி. தேங்காய் லிங்கம் போடுவோம், தேவனுக்கு பூஜை செய்வோம். கத்திரிக்காய் லிங்கம் போடுவோம், கச்சிதமா பூஜை செய்வோம். ஆசிமா, இன்னும் ஒரு கனவு கண்டேன்.
இன்னும் கனவா?
ஆமா.
என்னம்மா கனவு கண்ட?
வடதேச சீமையிலிருந்து வந்தது ஒரு காரால. அந்த காரால வந்து காலுனால ஏரோட்டி கையினால் விதை விதைத்து இப்படி கருந்தனையும் செந்தனையும் இப்படி சொல்லக்கூடிய கதிர் வர பருவம்.
விதைத்து
அப்படி வரும் பொழுது ஆண்மயிலும் பெண்மயிலும் இரண்டும் அவன் நேரம் பார்த்து வந்தது. அப்பொழுது ஆண்மயிலாகப்பட்டது ஓடி கதிர் கொத்த, பெண்மயில் வேலி காவல் காக்க. அப்பொழுது வேடுவனாகப்பட்டவன் வந்தான். அந்த வேடுவன் பார்த்து அவன் ஜிவ்வென்று வில்லெடுத்து ஜிவனாடி அன்புற்று மாறு பறக்க தோல் பறக்க அந்த மயிலை அடித்து பறித்து விட்டான் அம்மா.
ஜிவ்வென்று
ஆண்மயில மடிய கண்டேன், அந்த பெண் மயில புலம்பு கண்டேன். ஆசிமா, ஐயோ அந்த ஆண்மயிலே
கனகா,
ஆசிமா, என் ஆணழகே, ஐயோ இந்த பெண் மயிலே ஆசிமா, இந்த கண்ணகம்மா. நான் போய் பார்த்தேன் ஆசிமா, வாரலம்மா என் புண்ணியார அம்மா தேடி கண்டேன். ஆசிமா,
கண்ணகா,
ஆண்மயில மடிய கண்டேன். அந்த ஆண்மயிலாகப்பட்டது ஆண் அழக, பெண்மயில புலம்ப கண்டேன்னு சொன்னேன் அல்லவா?
ஆமா.
அந்த பெண்மயில இந்த கண்ணகம்பா.
அப்படியா?
அதனால என் கணவர் போய் 3 நாள் 6 பொழுது ஆகிறது.
அதனால
நான் போய் பார்த்து வர ஆசியம்பா.
நீ போறியா?
ஆமா.
அம்மா, நீ ஒரு இளம் வயது பெண், ஒரு அழகான வாலிப வயது பொண்ணு போனா அங்க மதுரைக்கு போறதுக்கு எவ்வளவு தூரம்?
மூணு காத யோசனை தூரம். அங்க போகும் வழியில நிறைய வாலிப பசங்க பாப்பாங்க. பார்த்தா கேலி கிண்டல் அடிப்பாங்க.
ஆ.
அப்படி ஆசைப்பட்டு உன் மேல கேலி கிண்டல் அடிச்சா உன் பத்தினித்தனம் குறைஞ்சு போயிரும், உன் உத்தமைத்தனம் குறைஞ்சு போயிரும்.
குறைஞ்சிரும். பதிவிரத்தனால் அழிஞ்சிரும்.
அதனால நான் தினந்தோறும் மதுரைக்கு மோர் பால் தயிர் விற்கிறதுக்கு போறது வழக்கம்.
வழக்கம்.
அதனால நான் பால் மோர் தயிர் விற்கிற மாதிரியும் இருக்கும், உன் கணவருடைய செய்தியும் அறிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஆ. மதுரை செய்தி அறிஞ்ச மாதிரி இருக்கும்.
நாம பெரிய மனுஷி ஆசைப்படுறான்.
ஆமா, யாரு என்ன பார்த்து ஆசைப்படுறாங்க? கொள்ளக்காரு கூட கண்டுக்க மாட்டேங்கிற அப்படி.
ஆசிமா, இங்க இருக்கக்கூடிய பால் தயிர் மோர் எல்லாம் எடுத்து இந்த மக்களுக்கு தானம் செஞ்சுட்டு அங்க ஆத்தங்கரையோரம் போய் பத்தினி பதிவிரத கண்ணகின்னு நினைச்சா இப்படி அமிர்த கலசமாக உண்டாகும்.
அவரு கிளி எடுக்காரு.
அதை எடுத்து அங்க வித்து விளமாறிட்டு மதுரை செய்தி அறிஞ்சு வாம்மா.
ஆகட்டும் அம்மா, போய் வருகிறேன்.
ஆகட்டும்.
யாருங்க?
ஏ வாங்கடா கதவுல.
நான் தான் தூக்கி வைப்பேன். நான் தான் போட தூக்கி வைப்பேன். ஏப்பா மோர் விற்க போகணுமா? சும்மா சும்மா.
வெள்ளியான மத்தடுத்து ஈசி நாமே தயிர் கடைவோம்.